நேத்து சேலத்தில் நடந்த விதை திருவிழாவுக்கு போயிருந்தேங்க. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. மக்கள் பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அந்த காட்சிப்படுத்தலுக்கு வச்சிருந்த காய்கறிகள்லாம் பார்த்துட்டு, அதை விசாரிச்சுட்டு, விதைத்து ஸ்டாலில் வந்து விதைகள்லாம் வாங்கிட்டு, இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறத பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. வாங்க, நீங்களும் என்னென்ன ரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. கண்டிப்பாக வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இவ்வளோ ரகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரகங்கள் இருந்ததுங்க. இங்கே வந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஃப- என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா கடைகளில் நிறைய ஆஃபர் போடுவாங்க. அந்த பொருட்கள் வந்து வாங்குறதுக்கு நம்ம அவ்வளோ ஆர்வமாக போவோம். ஆனால் எந்த ஒரு ஆஃபரும் போடாமல், எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் இவ்வளோ மக்களை வந்து ரீச் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லா மக்களும் இயற்கையை நோக்கி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நம்ம அவ்வளோ மிஸ் பண்ணதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து பலனளிக்கும் வகையாக அவ்வளோ மக்கள் வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு டு தொண்ணூற்றி அஞ்சு வயசு வரையும் என்னோட தாத்தா பாட்டி உயிரோடு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பல்லு கூட அதிகமாக விழலைங்க. கிட்டத்தட்ட எல்லாத்தோட தாத்தா பாட்டியும் அப்படிதாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஆனால் எப்போ நம்ம உணவு உணவில் வந்து மாற்றங்கள் கொண்டு வர ஆரம்பித்தோமோ, அப்போவே வந்து நம்ம உடல் வந்து ரொம்ப ரொம்ப கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி என்னடா இந்த இயற்கை விவசாயமும் மரபு காய்கறிகள், கிழங்குகள், நெல் ரகங்கள்லாம் நமக்கு தரப்போகுதுன்னு யோசிச்சிங்க அப்படின்னா, ஒன்றே ஒன்று தாங்க, நோயற்ற வாழ்க்கை தாங்க. அது இருந்தாவே போதுங்க. லைஃப் லாங் நம்ம வந்து நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போகலாங்க. காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு சொல்லி வளர்த்திருக்காங்க. அதனாலேயே என்னவோ நம்ம கேரட்டு, வேறு ஏதாவது வெண்டைக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தைக்கோ மார்க்கெட்டுக்கோ போயிட்டு வாங்கிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒன்று எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சாப்பிடுவோங்க. எனக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் தான் தெரிஞ்சிச்சு, இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை மட்டுமே தான் நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. செயற்கை உரங்கள் பயன்படுத்தி விளைவிக்கப்படுகிற அந்த காய்கறிகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவங்க ஃபேமிலிலேயே ஒரு நடந் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வையும் நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எங்கள் ஃபேமிலி ரொம்ப ஆரோக்கியமாக மாறணும், ஆரோக்கியமாக மாறணும்னு சொல்லிட்டு காய்கறிகள வந்து பச்சையாவே நெறைய அவங்க ஃபேமிலி ஃபுல்லாவே சாப்பிட்டு வந்துட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கடந்ததுக்கப்புறம் ஒ வீட்ல ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா கேன்சர். என்னடா இது ஆச்சரியமா இருக்கே! நம்ம வந்து இவ்ளோ நல்ல ஹெல்தியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். எப்படி நம்ம ஃபேமிலியில கேன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, உணவு பழக்கத்த வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சதுங்களாமா, ரசாயனம் பயன்படுத்திய காய்கறிகள பச்சையா சாப்பிட்டதுனால கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து காய்கறிகள கூட நம்ம வந்து பச்சையா இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட காய்கறிகள மட்டும் தாங்க சாப்பிடணும். கண்டிப்பா இந்த தகவல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா இருந்தாலும் தெரிவிங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கடைசியா அந்த ஃபேமிலியில ஒவ்வொருத்தருக்கா வந்து கேன்சர் நோய் வந்து அவங்க ரொம்ப சிரமப்பட்டு இறந்து போனாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி உணவு பழக்கங்கள் தாங்க. அ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நூ ஆயிரம் பேர் கேட்டாலும் அதில பத்து பேர் ஃபாலோ பண்ணாலும் அந்த பத்து பேர் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த அக்கா வந்து அந்த விஷயத்த எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணாங்க. அந்த விஷயம் உங்களுக்காக நான் இப்ப ஷேர் பண்றேங்க. நம்ம ஃபேமிலிய ஆரோக்கியமா பார்த்துக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு வீட்டு தோட்டமோ, மாடி தோட்டமோ கண்டிப்பா ஆரம்பிச்சு தாங்க ஆகணும். நிறைய விவசாயிகள் இப்ப தாங்க மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸே இல்லாம இருக்குதுங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னோட அம்மாங்க. அவங்களுக்கு இன்னும் புரியவே இல்ல. ஆனா எங்க அப்பா பார்த்தீங்கன்னா, இத பத்தி புரிஞ்சுகிட்டாரு. ஸோ அந்த மாரி இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, தெரியாமலும் இருப்பாங்க. அவங்கலாம் தெரிஞ்சு விவசாயம் வந்து ஃபுல்லாவே இயற்கை விவசாயமா மாறதுக்கு இன்னும் பத்து வருஷம் ஆகலாம். இன்னும் எவ்வளோ வருஷம் ஆகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க. ஸோ நம்ம ஃபேமிலிய ஆரோக்கியமா நாம பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, நிறைய காசு சம்பாரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கு பதிலா நல்ல காய்கறிகள், இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் வாங்க முடிஞ்சா வாங்குவோம். வாங்க முடியாதவங்க கண்டிப்பா ஒரு சின்ன தோட்டம் வந்து வீட்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா, நம்ம ஃபேமிலி வந்து ஹெல்தியா மாற ஆரம்பிக்குங்க. நம்ம செடிகள் வளர்த்துறத பார்த்து நம்ம குட்டீஸும் அத வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு விதை திருவிழாவுக்கு நான் போயிருக்கேங்க. அதில கலைப்பொருட்கள் அதிகமா கண்காட்சிக்கும், விற்பனைக்கும் வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதை திருவிழா தாங்க. அவ்வளோ அழகழகான பொருட்கள்லாம் இருந்துச்சுங்க. அதில எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஒண்ணு இந்த விசிறிங்க. இது இல்லாம இன்னும் நிறைய பொருட்கள் வந்து ரொம்ப க்யூட்டா இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஒண்ணு ஷார்ட்ஸு இல்லைன்னா லாங் வீடியோலயே நான் ஆட் பண்றேங்க. நிறைய காய்கறிகள், மதிப்பு கூட்டிய பொருட்கள் இதெல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா வாங்கிட்டு போறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. இந்த கேக்கும் பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டிய பொருட்கள வச்சே வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பரா இருந்ததுங்க டேஸ்ட்டு.
எந்த விதை திருவிழாக்கு போனாலும் அறிமுகமே இல்லாத ரகங்கள் இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நட்டி வச்சுருவேங்க. ஒன்று நான் வளர்க்குறதுக்கு சிரமப்படுவேன், இல்லைன்னா சமைக்கிறதுக்கு சிரமப்படுவேங்க. அப்படியே சமைச்சாலும் அது வந்து அதோட டேஸ்ட் நமக்கு வந்து பிடிக்காம போயிருங்க. ஸோ இந்த முறை வீட்டில் தெளிவாக சொல்லி அனுப்பிச்சாருங்க மாமா. உனக்கு என்ன ரகங்கள் பிடிச்சிருக்கோ அது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து வீட்டில் நட்டி வைப்போம். அதோட டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டினியூ பண்ணுவோம், இல்லைன்னா அடுத்த முறை விதை திருவிழாக்கு போகும்போது வேறு ரகங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப தெளிவாக போனங்காட்டி இந்த டைம் நான் நிறைய விதைகள்லாம் வாங்கலைங்க. ரொம்ப கம்மியான அளவு தான் வாங்கியிருக்கேன். நான் பண்ணுற மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ரகங்கள் வளர்த்தணும்னு ஆசைப்படுவேங்க. பட் இடமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறங்காட்டி, எல்லாத்தையும் ரொம்ப நெருக்கி வைக்கிறங்காட்டி நம்மளுக்கு அதோட வளர்ச்சி வந்து போதுமானதாக இல்லாமல் இருக்குதுங்க. நான் ரெண்டு ரெண்டு முறை வந்து ட்ரை பண்ணியும் ரெண்டு முறையும் நான் இதே தப்பு தான் பண்ணேன். ஸோ இந்த டைம் ரொம்ப தெளிவாக போய் ரொம்ப ரொம்ப குறுகிய அளவில் மட்டும்தான் விதைகள் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள்னே சொல்லலாங்க. விதை திருவிழா அப்படிங்கிறது நம்மளை போல மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துகிற விழாங்க. இதில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் யார்கிட்டேயும் அமௌண்ட் வாங்காமல் ஃப்ரீயாக வந்து நடத்தி தராங்க. அவங்க அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தாங்க தெரியும். அதை மதித்து நம்ம அட்லீஸ்ட் நம்ம பெருசாக காசு கொடுத்து உதவணும்லாம் அவசியம் இல்லைங்க. மக்களோட மக்களாக நாமளும் அந்த நிகழ்ச்சியை போய் பார்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உற்சாகத்தை தருங்க. அடுத்த வருஷம் அவங்க இன்னும் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வாகவும் அமையுங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. யாராவது மிஸ் பண்ணீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்த ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேலத்தில் விதை திருவிழா போடுறாங்க. கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கோங்க.